வணக்கம். உங்களோட வாழ்க்கையில உங்க கூடவே இருக்கிற ஒரு சில உறவுகள் என்ன பண்ணுவாங்கன்னா, எல்லார்கிட்டயும் ரொம்ப கேஷுவலா ஜாலியா பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஆனா உங்களை பார்த்தா மட்டும் அவங்க மதிக்கவே மாட்டாங்க. அவங்க என்னமோ பெரிய கோடீஸ்வரங்க மாதிரியும் நீங்க ஒண்ணுமே இல்லாத மாதிரியும் உங்களை பார்த்தா மட்டும் பெருசா ரெஸ்பான்ஸ் கொடுக்காம ஒரு மாதிரி பேசுவாங்க. இந்த மாதிரி இருக்கிற மனுஷங்க கிட்ட நான் சொல்றேங்க, நீங்க அவங்கள மதிக்காதீங்க. ஏன்னா அவங்க யாரா இருந்தாலும் சரி எவரா இருந்தாலும் சரிங்க, நீங்க அவங்களுக்கு மதிப்பு கொடுக்காதீங்க. உங்களுக்கு உறவுகள், சொந்த பந்தம் இது எல்லாமே முக்கியம்தான். அதை விட முக்கியம் தன்மானம் அப்படிங்கிற ஒரு விஷயம். உங்களுடைய தன்மானத்தை இழந்துதான் ஒரு இடத்துல அடுத்தவங்களுடைய அன்பையும் பாசத்தையும் நீங்க பெற முடியும் அப்படின்னா அப்படிப்பட்ட அன்பு உங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு முடிவெடுங்க. அதே மாதிரி இங்க தகுதி இல்லாத ஒருத்தரை நாம நம்பினோம் அப்படின்னா கட்டாயமா ஒரு நாள் நாம ஏமாற்றப்படுவோம். அந்த ஏமாற்றத்துக்கு பெயர் தான் நம்பிக்கை துரோகம். சோ அதனால நீங்க ஒருத்தவங்களை நம்புறதுக்கு முன்னாடி இவங்களை நம்பலாமா அப்படின்னு ஒரு நிமிஷம் யோசிச்சுட்டு அதுக்கப்புறமா முடிவு பண்ணுங்க. இங்க நம்மளோட வாழ்க்கையில நாம அனுபவிக்கிற அவமானம் இருக்கு பாத்தீங்களா, அந்த ஒவ்வொரு அவமானமும் தான் நம்மளுக்கு அடக்க முடியாத பலத்தை நமக்கு கொடுக்கும். அதனால யாராவது உங்களை ஒரு இடத்துல அவமானப்படுத்திட்டாங்க அப்படின்னா வருத்தப்படாதீங்க. அந்த இடத்துல ஸ்ட்ராங்கா மறுபடியும் வந்து யாரும் உங்களை அசைக்க முடியாத இடத்துல நிக்க போறீங்க அப்படிங்கறத மட்டும் மறந்துடாதீங்க. அதே மாதிரி இங்க ஏக்கர் ஏக்கரா நிலம் வாங்குறாங்க பாத்தீங்களா, அவங்கள பார்த்து சுடுகாடு சிரிச்சுதான், டேய் நீ ஏக்கர் ஏக்கரா நிலம் வாங்குற, கடைசியில உன்னையே வாங்க போறது நான் தான் அப்படின்னு. அதுவும் சுடுகாடுலாம் அப்ப இருந்துச்சுங்க, இப்பெல்லாம் கரண்ட் தான், ஒரு செகண்ட் தான் அப்படி கறிக்கொட்டையா வெளியே வந்துருவோம். இப்படி ஒரு நிமிஷம் நம்மளுக்கு நிலையில்லாத வாழ்க்கையில எத்தனை போட்டி, எத்தனை பொறாம, இருக்கிற சொத்து எல்லாம் நமக்கே வந்துடணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இங்க நிறைய மனுஷங்க கிட்ட இருக்குங்க. நிறைய பணம் வச்சிருக்கிறவங்க அதையெல்லாம் என்ன பண்ண போறீங்க யோசிச்சு பாருங்க. இல்லாதவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்து உதவி பண்ணுங்க. அவங்களும் மனுஷங்க தான். அவங்க வந்து பெருசா உங்களை விட எல்லாம் வளர்ந்துட மாட்டாங்க. இருந்தாலும் ஒரு அளவுக்கு உங்களை விட வளரலனாலும் ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்றதுக்கு நீங்க உதவி பண்ணனதா இருக்கட்டும். அதே மாதிரி உங்க மேல அன்பு பாசம் எல்லாம் வச்சிருக்காங்க பாத்தீங்களா, அவங்கள விட்டுட்டு என்னைக்குமே ரொம்ப தூரம் போகணும் அப்படின்னு நினைக்காதீங்க. மறுபடியும் அவங்கள நீங்க தேடி வரும்போது கட்டாயமா நீங்க வரக்கூடிய வழி சரியான வழியா இருக்காது, அந்த வழி மறைஞ்சே போயிடும். அதனால என்னைக்குமே உண்மையான பாசம் அன்பை விட்டுட்டு ரொம்ப தூரம் போகணும் அப்படின்னு என்னைக்குமே நினைக்காதீங்க. சோ இங்க உயிரோட இருக்கும்போது ஒரு சிலர்லாம் முகத்தை பார்த்து கூட பேச மாட்டாங்க. ஆனா பாருங்க, செத்து போயிட்டா ஐயோ உன்னை கடைசி நிமிஷம் உன்னோட முகத்தை கூட பார்க்க முடியலையே அப்படின்னு சொல்லி சொல்லி அழக்கூடிய உலகம் இது. அதனால நான் என்ன சொல்றேன்னா, உயிரோட இருக்கும்போது மனுஷங்களுக்கு மதிப்பு கொடுங்க. செத்து போனதுக்கு அப்புறம் அழுது புரண்டாலும் என்னதான் நீங்க அழுதாலும் அவங்க வந்து திரும்ப வரப்போறது கிடையாது. அதனால இருக்கும் போதே மனுஷங்களுக்கு மதிப்பு கொடுக்க பழகிக்கோங்க. அதே மாதிரி உங்களை மதிக்கிறவங்க இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க கிட்ட நீங்க அன்பா இருங்க, தப்பே கிடையாது. உங்களை மதிக்காம எப்ப பார்த்தாலும் ஏளனம் பண்ணி கிண்டல் கேலிலாம் பண்ணுவாங்க பாத்தீங்களா, அவங்க முன்னாடிலாம் நீங்க திமிராவே இருங்க, தப்பே கிடையாது. அதே மாதிரி இங்க நிமிர்ந்து நிக்கிறது எல்லாமே பலம்னும் வளைஞ்சு கொடுக்கறதெல்லாம் பலவீனம் அப்படின்னு நினைச்சிடாதீங்க. நிமிர்ந்தே இருக்கக்கூடிய வேலை விட வளைஞ்சு இருக்கக்கூடிய வில்லம் இருக்கு பாத்தீங்களா, அது ரொம்ப தூரம் பாயும். அதே மாதிரிதான் இங்க மனுஷங்களும் எல்லார்கிட்டையும் வளைஞ்சு கொடுக்கக்கூடிய மனுஷங்க ரொம்ப ஆழமான சிந்தனை உடையவர்கள் அப்படிங்கறத மறந்துடாதீங்க. அதே மாதிரி இந்த அறிவு இருக்கு பாத்தீங்களா, அறிவு நம்மளுக்கு என்னைக்குமே அதிகாரத்தை கொடுக்கும். ஆனா நல்ல கேரக்டர், அந்த குணம் இருக்கு பாத்தீங்களா, அதுதான் நமக்கு மரியாதையை கொடுக்கும். அதே மாதிரி இங்க ஒரு சிலருக்கு வார்த்தைகள்லையும் எழுத்துக்கள்லையும் இருக்கிற அந்த நேர்மையும் அந்த கவனமும் தன்னுடைய நடத்தையிலையும் செயல்லையும் இருக்கவே இருக்காதுங்க. இது 100% உண்மை. நான் ஒரு சிலரை தான் சொல்றேன், எல்லாத்தையும் சொல்ல கிடையாது. அதே மாதிரி இங்க யாருடைய அன்புலையும் ரொம்ப ஆழமா மூழ்கிடாதீங்க. யார் மேலையும் ரொம்ப ஆழமா அதிகப்படியான அன்பை வச்சிடாதீங்க. ஏன்னா பின்னால ஒரு நாள் அவங்களாலேயே உங்களுடைய மனசு நொறுங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அவங்களே உங்களை உடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால முடிஞ்ச வரைக்கும் யார்கிட்டயா இருந்தாலும் அளவோட பழகிறது தான் உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி இங்க எல்லார்கிட்டயுமே மணிக்கணக்குல பேசிக்கிட்டு இருக்கிறத விட மனசை திறந்து கொஞ்ச நேரம் பேசுங்க. கண்டிப்பா அதுவே உங்களுக்கு போதும். உங்களுடைய உறவுகள் கட்டாயமா அந்த இடத்துல நிலையா இருக்கும். அதே மாதிரி இங்க இளமையும் காலமும் இருக்கு பாத்தீங்களா, இந்த இளமையும் காலமும் இருக்கிற வரைக்கும் நம்மளுடைய வாழ்க்கையே நமக்கு புரியவே புரியாது. கடைசியில நம்மளுடைய வாழ்க்கையை நம்மளுக்கு புரியறப்போ இந்த இளமையும் காலமும் நமக்கு உதவியே பண்ணாதுங்க. அதனால வாழும் போதே இந்த வாழ்க்கைய கொஞ்சம் கொஞ்சமா அனுபவிச்சு சந்தோஷமா இருக்கிறப்பவே வாழ்க்கைய புரிஞ்சுக்கிட்டு வாழ பழகிக்கோங்க. இங்க ஒரு புத்தகம் இருக்கு பாத்தீங்களா, இந்த புத்தகத்தை நீங்க எத்தனை தடவை திரும்ப திரும்ப படிச்சுக்கிட்டே இருந்தாலும் அந்த புத்தகத்தினுடைய முடிவு என்னைக்குமே மாற போறது கிடையாது. அதே மாதிரிதான் இங்க ஒரு சில உறவுகளும் நீங்க என்னதான் போய் அன்பையும் பாசத்தையும் கொட்டி கொட்டி பொழிஞ்சாலும் அவங்களுடைய கேரக்டர் என்னைக்குமே மாறவே போறது கிடையாதுங்க. அதனால இவங்க இப்படித்தான் அப்படின்னு விட்டுட்டு வந்துடுறதுதான் உங்களுக்கு நல்லது. இங்க வாழ்க்கை இருக்கு பாத்தீங்களா, இந்த வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு சதுரங்க மாதிரி. இந்த சதுரங்க விளையாட்டு இருக்கு பாத்தீங்களா, அது அதே மாதிரிதான். நீங்க 4 அடி பின்னோக்கி போறீங்க அப்படின்னா 8 அடி முன்னோக்கி வருவீங்க அப்படிங்கறத மறந்துடாதீங்க. அதே மாதிரிதான் உங்களுடைய வாழ்க்கையிலையும் நீங்க வந்து ஒரு அடி பின்னாடி போறீங்க அப்படின்னா நீங்க அதை விட பல மடங்கு முன்னோக்கி வருவீங்க அப்படிங்கறத என்னைக்குமே மறந்துடாதீங்க. என்னைக்குமே ஒரு பால் இருக்கு பாத்தீங்களா, அந்த பாலை எடுத்து நீங்க தண்ணியில எந்த அளவுக்கு முக்குறீங்களோ அந்த அளவுக்கு அது ரொம்ப ஃபோர்ஸா வெளியில வரும். அதே மாதிரிதான் ஒரு சில மனுஷங்களுடைய திறமையும் நீங்க எந்த அளவுக்கு அவங்களுடைய திறமையை அமைக்க அமைக்க வைக்கிறீங்களோ அதை விட வேகமா அவங்களுடைய திறமை வெளிவரும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இங்க உங்களுக்கு எது வேணும் அப்படிங்கிற விஷயத்துல நீங்க ரொம்ப தெளிவா ஸ்ட்ராங்கா இல்ல அப்படின்னா நீங்க இருக்க வேண்டிய இடத்துல வேற யாரோ வந்து உட்கார்ந்து இருப்பாங்க. அதனால உங்களுக்கு எது தேவை அப்படிங்கறத நீங்க தான் முடிவு பண்ணணும். அதே மாதிரி இங்க சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் இருக்கு பாத்தீங்களா, அது என்ன பண்ணும்னா கெட்டவங்களை நல்லவங்களாவும் நல்லவங்களை ரொம்ப அயோக்கியங்களாகவும் காமிச்சிரும். ஆனா காலமும் நேரமும் கூடி வரும்போது யாரு எப்படி அப்படிங்கறத ரொம்ப தெளிவா படம் போட்டு காமிச்சிரும். அதே மாதிரி இங்க பத்திரப்படுத்த தெரியாத ஒருத்தவங்களோட கையில கொண்டு போய் உங்களுடைய விலை மதிப்பில்லாத அன்பையும் பாசத்தையும் கொடுக்காதீங்க. ஏன்னா அவங்களுக்கு அதை பாதுகாக்கவே தெரியாது, கண்டிப்பா அதை வந்து வீண் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி இங்க ஒரு ஆண் இருக்காங்க பாத்தீங்களா, ஒரு ஆண் இல்லாம இந்த உலகத்துல பெண்களால வாழ முடியும். ஏன்னா பெண்களுக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் ரொம்ப அதிகம். ஆனா ஒரு பெண் இல்லாம ஒரு ஆணால இந்த உலகத்துல வாழவே முடியாதுங்க. ஏன்னா அந்த ஆணுக்கு மிகப்பெரிய தைரியமும் தன்னம்பிக்கையும் அந்த பெண் தான். அதனால முடிஞ்ச வரைக்கும் பெண்கள் அப்படிங்கிற ஒரு உன்னதமான உறவு இருக்கும் போதே அத நீங்க பொக்கிஷம் மாதிரி பாதுகாக்க பழகிக்கோங்க. நீங்க வந்து விட்டுட்டதுக்கு அப்புறம் அவங்க ஐயோ அவங்க இல்லையே அப்படின்னு வருத்தப்பட்டு எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாதுங்க. சோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.